Hi, எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் இன்னைக்கு இங்க சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க படம் தருணத்துக்கோட ப்ரெஸ் ரிலீஸ்க்கு வந்து நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சின்ன சாரி சொல்லிக்க விரும்புறேன். ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால என்னால முன்னாடி வர முடியல. ஸோ அது எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி இன்னைக்கு நான் வந்திருக்கேன். And I would like to start by thanking everyone. Thank you Pugazh sir for giving me this opportunity. And உங்க எல்லாருக்கும் தெரியும், தேஜாவுல நான் அரவிந்த் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போவே அரவிந்த் சார் சொன்னாரு, because அந்த ஸ்கிரிப்ட்ல என்னோட ஸ்கோப் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ நான் அப்பவே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தேன். But he convinced me to do the film. And அப்போ படம் பண்ணிட்டு இருக்கும்போது he told, டெஃபினட்டாக நம்ம நெக்ஸ்ட் மூவில ஒர்க் பண்ணுவோம், நீங்க தான் எங்க பட என் படத்தோட ஹீரோயின். அண்ட் அப்போ நான் அதை பெருசா நம்பல, because எல்லாரும் அப்படி சொல்லுவாங்க அண்ட் it it never happens இல்லையா? அண்ட் எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு அரவிந்த் சார் வந்து கால் பண்ணி நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே. And then we met and we had a lot of discussion and I really love the script. So thank you so much, Aravind sir, for giving me this opportunity. And Tharunam is very very close to my heart because ஒவ்வொரு படத்துலையும் நம்ம ஒவ்வொன்று எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணுவோம். அண்ட் தருணம்ல வந்து I really wanted to break all the care நான் இது வரைக்கும் பண்ண ஒரு கேரக்டர் இப்போ uh, அதை பிரேக் பண்ணணும்னு நான் வெயிட் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி இது. நீங்க பாத் என்னோட படம் பார்த்தது எல்லாத்தையும் விட இந்த கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், ரொம்ப மாடர்னா இருக்கும் அண்ட் போல்டான கேரக்டர், கொஞ்சம் மெச்சோர்டான கேரக்டர். ஸோ எனக்கு கரெக்டாக நான் ஒரு பிரேக் வேணும், என்னோட நான் பண்ற கேரக்டர்ஸ்லேருந்து ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் வேணும்னு நான் நினைக்கும் போது எனக்கு கிடைச்ச opportunity. So I'm very very grateful. Thank you so much Aravind sir for this. And Raja sir, cinematographer Raja sir, and my entire team, editor sir, music director sir and எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Um, எங்களோட ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டிருக்கோம் and I think it's come out very well. நீங்கள் எல்லாம் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணணும். And I would also love to thank all my cast and group cast. Thank you Kishan Raj, Vimal, everyone. Geetha ma'am, I'm a very big fan of your work and I'm very happy உங்களோட ஒர்க் பண்ணது. And thank you Dhananjayan sir for coming here today. So எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எங்கள் படத்தை வந்து ஜனவரி ஃபோர்டீன் தியேட்டரில் பார்த்துட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுங்க.